சங்கீதம் 139:13 வசனம் சொல்லப்பட்டிருக்கு. நீர் என் உள்திரியைகளை கை கொண்டிருக்கிறீர், என் தாயின் கர்ப்பத்தில் என்னை காப்பாற்றினீர். ஹல்லேலூயா. பாருங்க, கர்த்தர் நம்முடைய கிரியைகளை எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறவராய் காணப்படுகிறார். தாயின் கர்ப்பத்திலே நம்மளை என்ன பண்ணியிருக்கிறாருங்களா அப்பா? காப்பாற்றியிருக்கிறார். ஹல்லேலூயா. நமக்கு என்ன தேவை என்று அவர் ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவனாய் காணப்படுகிறார். நாம் மரிப்பதற்கும் நம் ஜீவனோடு இருப்பதற்கும் கர்த்தருக்கு நன்றாக தெரியும். ஹல்லேலூயா. அதுதான் பாருங்க, தாயின் கர்ப்பத்திலே உன்னை நான் என்ன பண்ணுன்றாருங்க ஆண்டவரே, காப்பாற்றினேன். ஹல்லேலூயா. நீங்க உருவாவதற்கு முன்பாகவே கர்த்தர் நம்ம மேல கருணை வைத்திருக்கிறார். தாயின் கர்ப்பத்திலே நம்மளை என்ன பண்ணியிருக்கிறாருங்க அப்பா, காப்பாற்றிருக்கிறார். அந்த 14ஆம் வசனம் பாருங்க, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியினால் உம்மை துதிப்பேன். ஹல்லேலூயா. பாருங்க, நான் பிரமிக்கத்தக்க என்னை என்ன பண்ணீங்க, நீங்க உண்டாக்கினீங்க ஆண்டவரே, அதனால நான் உம்மை என்ன பண்ண போறேங்க, நானு துதிக்க போகிறேன். ஹல்லேலூயா. நம்ம துதிக்கணும் ஆண்டவரே. ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை நினைக்கணும். ஆண்டவர் நம்மளை ஆராய்ந்திருக்கிறார், அறிந்திருக்கிறார், நம்முடைய தேவைகள் என்ன என்று கர்த்தருக்கு தெரியும். அப்படிப்பட்ட தேவனை நம்ம என்ன செய்யணுங்க, துதிக்கணும். நம்ம துதிப்பதற்காக தான் கர்த்தர் நம்மளை என்ன பண்ணியிருக்கிறாருங்க, ஆசீர்வதித்திருக்கிறார். அவரை நம்புவதற்காக தான் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார். நம்முடைய குறைகள் எல்லாம் அவரிடத்துல வைக்கும் பொழுது எல்லாமே அவர் பார்த்து கொள்ளுகிற தேவனாய் காணப்படுகிறார். அவருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. எல்லாமே அப்பாவுக்கு தெரியும், எல்லாமே டேடிக்கு தெரியும், எல்லாமே ஆண்டவருக்கு தெரியும், எல்லாமே இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். அவர் சொல்றார், நீ உட்கார்ந்தாலும் நீ எழுதாலும் நீ படுத்தாலும் உன்னை நான் ஆராய்ந்து அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். பிரியமான தேவ ஜனமே, அவர் நம்மளை ஜீவனுள்ள பிள்ளைகளாய் காணப்படுகிறார். அவர் நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். அவர் கர்ப்பத்திலே உன்னை நான் என்ன செஞ்சிருக்கிறேன், காப்பாற்றியிருக்கிறேன். அதுதான் இங்க அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டு பண்ணினது நிமித்தமாய் உங்களை நான் என்ன பண்ண போகிறேன், துதிக்க போகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு பிரமிக்கத்தக்க எத்தனை நன்மைகள் செஞ்சிருக்கிறாருங்க, எத்தனை அற்புதங்கள் செஞ்சிருக்கிறாரு. நம்ம விழும் பொழுது கர்த்தர் நம்மளை தாங்கினாரே. நம்ம படுத்திருக்கும் பொழுது கண்ணீரோடு இருக்கும் பொழுது கர்த்தர் நம்ம கண்ணீரை துடைச்சாரே. நம்ம ஒரு வியாதி ஸ்தலத்துல இருக்கும் பொழுது கர்த்தர் நம்ம வியாதியை சுகமாக்கினாரே. ஒரு கடன் பிரச்சனையில ஆபத்துல நம்ம மாட்டிக்கொண்டு இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை விடுதலை செய்தாரே. இதை நினைச்சு நம்ம என்ன செய்யணுங்க, கர்த்தரை துதிக்கணும். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் நம்மளை ரட்சித்தார். இயேசு கிறிஸ்து நம்மளை ரட்சித்தார். அவருடைய ரத்தத்தை நமக்காக கொடுத்தார். நமக்காக கல்வாரி சிலுவையில் அவர் சிந்தினார். யாருக்காகங்க? உங்களுக்காக, எனக்காக. அப்படியாப்பட்ட ஒரு ஸ்லாக்கியத்தை, ஆசீர்வாதத்தை கர்த்தர் அந்த அன்பை நமக்காக கொடுத்தார். நாம் அவரை என்ன செய்யணுங்க, துதிக்கணும். என்ன செய்யணும்? வாய் திறந்து சொல்லுங்க, என்ன செய்யணுங்க? துதிக்கணும். எல்லாம் சொல்லுங்க, என்ன பண்ணணுங்க? துதிக்கணுமா தூங்கணுங்களா? துதிக்கணும். அல்லேலூயா. நம்ம துதிக்க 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 தான் கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். அப்ப ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவனை நம்ம துதிக்கணும். தூங்கக்கூடாது, துதிக்கணும். அல்லேலூயா. சும்மா இருக்க கூடாது, துதிக்கணும். ஆண்டவரை துதிக்கும் பொழுதுதான் கர்த்தர் நமக்குள்ள காணப்படுவார். நம்ம அவரை துதிக்கும் பொழுதுதான் நமக்கு விடுதலை காணப்படும். நம்ம அவரை துதிக்கும் பொழுது அவரோடு நம்ம உறவு இன்னும் அதிகமாய் காணப்படும். தேவ பிள்ளைகளே, அதுதான் பாருங்க, இங்க பக்தன் சொல்றார், இப்படியாப்பட்ட அதிசயங்களை கர்த்தர் செய்தது நிமித்தமாய் அவரை நான் துதிப்பேன், அவரை நான் துதிப்பேன். நம்ம எல்லாரும் சொல்லுங்க, எனக்கு ஆண்டவர் நன்மை செய்தார், அவரை துதிப்பேன். இயேசு எனக்கு நன்மை செய்தபடியினால் அவரை துதிப்பேன். அங்க பாருங்க, உம்மை துதிப்பேன், உமது கிரியைகள் அதிசயமானவைகள். ஹல்லேலூயா. அவருடைய நன்மைகள் எல்லாம் நமக்கு எப்படியா இருக்குதுங்களா? அதிசயமா இருக்கிறதுங்க. அந்த அதிசயமான தேவன் உங்களுக்கு அதிசயத்தை சீக்கிரத்துல செய்ய போகிறார். அந்த அதிசயமான தேவன் உங்க வாழ்க்கையில அதிசயத்தை செய்வார். அந்த அதிசயமான இரட்சகர் உங்க வாழ்க்கையில உங்க பிள்ளைகள் மத்தியில் ஆண்டவர் அதிசயத்தை செய்வார். உன் சபையில அதிசயத்தை செய்வார். உன் ஊழியத்தில் அதிசயத்தை செய்வார். உன் வாழ்க்கையில அதிசயத்தை செய்வார். உங்க பிள்ளைகள் மத்தியில் அதிசயத்தை செய்வார். உங்க கர்ப்பத்தின் கனியை அதிசயமா செய்வார். உன் திருமண வாழ்க்கையை அதிசயமா செய்வார். உன்னுடைய எஜுகேஷனை ஆண்டவர் அதிசயமா செய்வார். உன்னுடைய சரீர பலவீனங்களை ஆண்டவர் அதிசயமா செய்கிற தேவனாய் காணப்படுகிறார். அல்லேலூயா. பாருங்க, அவருடைய கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும் அப்பா. அது எனக்கு நன்றாய் தெரியும் ஆண்டவரே. நமக்கு நன்றாய் தெரியும். கர்த்தர் செய்கிற கிரியைகள், நன்மைகள் நமக்கு நன்றாக தெரியும். அவர் நன்மை செய்கிறவராய் காணப்படுகிறார். அநேக நன்மைகளை கர்த்தர் நமக்கு செய்திருக்கிறார். இன்றைக்கு மகனே, மகளே, கர்த்தர் உனக்கு நன்மை செய்கிறவராய் காணப்படுகிறார். அவருடைய கிரியைகள் அதிசயமானதை கர்த்தர் உங்களை அதிசயமாய் நடத்துவேன் என்று இன்றைக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, சகோதர சகோதரிகளை, தாய்மார்களை, கர்த்தர் உங்களுக்கு அதிசயத்தை செய்ய இயேசு வல்லவராய் காணப்படுகிறார். அப்படி செய்கிற தேவனை கரங்களை தட்டி நாம் மகிமைப்படுத்தி அவரை நோக்கி நாம் துதிப்போமா? அவரை நன்றி சொல்லலாமா? ஆண்டவரே, நீங்க செய்த நன்மைக்கு நன்றி அப்பா. நீங்க செய்த நன்மைக்கு நன்றி இயேசுவே, நன்றி ராஜா. எல்லா வாய்களை திறந்து ஆண்டவர்.